நம்மளும் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கலாங்கிற ஒரு ஆசையோடு நம்மளும் கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் வேலைக்கு போயிட்டுருக்கோம்னு நினச்சி ஒரு நாள் நம்ம தொழில் தொடங்குவோம். அந்த தொழில் தொடங்குறப்ப ஏகப்பட்ட பிரச்சனைகளை தாண்டி வரும்போது ஒரு ஆக்சிடெண்ட், அந்த ஆக்சிடெண்ட்டை தாண்டி அடுத்த இடத்துல நிற்கணும்னு நினைக்கும் போது பிஸ்னஸ் லாஸ், இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எப்பட்றா இதெல்லாமே ஃபேஸ் பண்ணி நிற்க போகிறோம்னு நினைக்கும் போது நம்மளுக்குள்ளே வரக்கூடிய அந்த பயம், அந்த பயத்தையும் தாண்டி ஒரு நாள் எப்படியாவது ஜெயிச்சிருவோம்னு நம்ம ஏதோ ஒரு முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எந்த முயற்சியும் கை தராத ஒரு சூழ்நிலையில் நம்ம வேலைக்கு தான் போயாகணும் அப்படிங்கும்போது என்ன வேலைக்கு போகிறதுன்னு யோசித்து நிற்கும்போது நம்மளுக்கு வேலை கிடைக்காம ஒரு ஸ்டேஜில் எந்த வேலை கிடைச்சாலும் பரவாயில்லன்னு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது வெளிநாட்டில் ஒரு வேலை கிடைக்கும்போது ஃபேமிலியை எப்படி நம்ம நின்று பார்க்குறோம், எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு யோசிக்கும்போது கூட துணைவியாக இருக்க ஒருத்தி நான் பார்த்துக்கிறேன் நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி நம்மளை அனுப்பும்போது அந்த வழி விழுகிற இடத்துல தேடும்போது தான் ஒரு பொருள் திரும்பி கிடைக்கும். அதை தேடி கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு வெறியோடு இந்த பயணத்தில் நான் உங்கள் கூட தொடர போகிறேன். நான் உங்கள் Prince. Welcome to my world. இந்த பயணத்தில் நீங்களும் என் கூட தொடரணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அந்த லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் தட்டிவிடுங்க. மேலே என் லைஃப்பில் என்னென்ன ட்ராஜடிலாம் நடந்துச்சுன்னு நான் உங்கள் கூட ஒரு எக்ஸ்ப்ளோராக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போகலான்னு நினைக்கிறேன். நன்றி.